எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் ஆடி பூரத்தோட சிறப்புகள் பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய சிறப்பு மாதமாக தான் பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை இந்த கிழமைகளை போல் ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரமும் அம்பிகைக்குரிய நட்சத்திரமாக கொண்டாடப்படுது. திருமணம் வர குழந்தை பாக்கியம் தரு திருநாளாக ஆடிப்பூர திருநாள் பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து வளையல் காப்பு நடத்தி வழிபடுறது வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. எல்லா மாதத்திலும் பூர நட்சத்திரம் வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. பன்னிரு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியின் மறு அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே ஆடி பூரம், ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு பல விதமான பேரில் கொண்டாடப்பட்டு வருது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினொன்றாவதாக வரும் நட்சத்திரம் பூரம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி பூரத்தன்னைக்கு எல்லா அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜைகளும் நடக்கும். திருச்சியில் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு அம்மன் அப்படின்ற பெயர்லேயே அம்மன் அருள் செய்கிறாள். இந்த அம்மனுக்கு கர்ப்பமான பெண்ணுக்கு ஏழு மாதத்துல என்னென்ன சடங்கு செய்வாங்களோ அது அத்தனையும் செஞ்சு வளகாப்பு நடத்தப்படுவது வழக்கமாக பார்க்கப்படுதுங்க. இந்த வருஷம் பூர நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. இதுக்கான நேரம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்சிடுது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மூணு வரையிலுமே பூர நட்சத்திரம் இருக்குதுங்க. அன்னைக்கு நாள் முழுசும் அமிர்த யோகம் நிறைஞ்சிருக்கிறதுனால ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை முழுவதுமே ஆடிப்பூர வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு ஆடி பூரத்தன்னைக்கு நம்ம அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும்போது திருமண தடை நீங்கி சீக்கிரமாக திருமணம் கைகூடி வரும் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால் கண்டிப்பாக போயிட்டு நம்ம அம்மன் கோவிலில் நம்பிக்கையோடு வழிபடும் போது நல்ல பலன் கிடைக்கும். ஆடிப்பூர அன்னைக்கு ரொம்ப எளிமையாக வீட்டில் எப்படி வழிபடுறதுன்னா, அம்மன் திருவுருவ படத்தை மணப்பலகையில் சிகப்பு துணி விரித்து நம்ம அம்மன் திருவுருவ படத்தை எடுத்து வச்சு மஞ்சள், குங்குமம், சந்தன பொட்டுலாம் வச்சுட்டு பூ அலங்காரம் பண்ணிவிட்டு வளையல் மாலை சாத்துறது ரொம்பவே விசேஷங்க. வளையல் மாலையாக சாத்தலைனா கூட வளையல் வாங்கி நம்ம சாமி திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சிடலாம். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கலாம். பால், பழம் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு நம்ம வழிபாடு செய்யலாங்க. வழிபாட்டுக்கு நிறைவாக ஆழம் எடுத்துகிட்டு நம்ம இந்த வழிபாடு நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த ஆடிப்பூர வழிபாடை நம்பிக்கையோடு வீட்டில் செய்யும் போது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். நம்பிக்கையோடு செஞ்சோமா நல்லதே வந்து நடக்குங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.